யாழ் இளைஞனை சித்திரவதை செய்து கையை உடைத்த போலீசார். தமிழர் பகுதியில் விபத்தால் வன்முறை, அச்சத்தில் மக்கள். திசைகாட்டி அரசாங்கம் மீதான பொதுமக்களின் எதிர்பார்ப்பு அதிர்ச்சி அளித்து ஆய்வின் முடிவு. கட்டுநாயக்கவில் சிக்கிய இந்திய தாத்தா. அதிகரிக்கப் போகும் மின் கட்டணம், அமைச்சர் வெளியிட்ட அபாய அறிவிப்பு. யாழ்ப்பாணம் நெல்லியடி போலீசார் தன்னை கைது செய்து சித்திரவதைக்கு உட்படுத்தியதுடன் தனது கையையும் முறித்துள்ளதாக நெல்லியடி இளைஞனான நந்தகுமார் இலங்கேஸ்வரன் என்பவர் குற்றம் சாட்டியுள்ளார். யாழ் ஊடக அமையத்தில் நேற்று நடைபெற்ற ஊடக சந்திப்பின் போதே அவ்வாறு தெரிவித்துள்ளார். இதன்போது மேலும் தெரிவிக்கையில், கடந்த 18ஆம் திகதி எனது அம்மா வீட்டிற்கு அருகிலுள்ள ஆலயம் ஒன்றின் முன்னால் நின்றபோது முச்சக்கர வண்டியில் வந்த போலீசார் என் மீது தாக்குதல் மேற்கொண்டு கைவிலங்கு இட்டு முச்சக்கர வண்டியின் உள்ளே கீழே போட்டு தமது கால்களுக்குள் என்னை அழுத்தி பிடித்து போலீஸ் நிலையம் கொண்டு சென்றனர். அங்கு எதற்காக என்னை தாக்கி கைது செய்தீர்கள் என கேட்டபோது வயர் வெட்டின சம்பவம் தொடர்பில் என கூறினார்கள். எனக்கு அப்படியொரு சம்பவம் தெரியவில்லை. பின்னர் எனக்கு கைவலி ஏற்பட்டு நான் வலியினால் துடித்த என்னை வைத்தியசாலைக்கு அழைத்துச் செல்லுமாறு கூறிய போது மந்திகை வைத்தியசாலையில் என்னை அனுமதித்தனர். அங்கிருந்து மேலதிக சிகிச்சைக்காக யாழ் போதனா வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்டேன். வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வரும் வேளையில் வீடியோ கோல் ஊடாக பருத்தித்துறை நீதவான் நீதிமன்ற நீதவான் என்னை பார்வையிட்டு எனக்கு பிணை வழங்கி எனது வழக்கினை எதிர்வரும் 10ஆம் மாதத்திற்கு திகதியிட்டுள்ளனர். என் மீதான தாக்குதல் மற்றும் சித்திரவதை குறித்த மனித உரிமை ஆணைக்குழுவின் யாழ் பிராந்திய காரியாலயத்தில் முறைப்பாடு செய்துள்ளேன். பெயிண்டிங் வேலைக்கு சென்றே எனது குடும்பத்தினை பார்த்து வருகின்றேன். தற்போது போலீசாரின் தாக்குதலால் எனது கை முறிந்து உள்ளதால் என்னால் வேலைக்கு செல்ல முடியவில்லை. அதனால் எனது குடும்பத்தின் வாழ்வாதாரம் மோசமாக பாதிக்கப்பட்டுள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். அதேவேளை குறித்த நபரினால் மனித உரிமை ஆணைக்குழுவில் செய்யப்பட்ட முறைப்பாட்டிற்கு அமைய எதிர்வரும் 4ஆம் திகதி விசாரணைக்கு வருமாறு போலீசாருக்கு அழைப்பாணை வழங்கப்பட்டுள்ளதாக மனித உரிமை ஆணைக்குழுவின் யாழ் பிராந்திய இணைப்பாளர் கனகராஜ் தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாணத்திற்கு கடந்த மாதம் ஜனாதிபதி வருகை தந்த வேளை நடைபெற்ற ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் நெல்லியடி பகுதியில் தொலைத்தொடர்பு நிலையத்தின் கேபிள் வயர்கள் வெட்டி களவாடப்பட்டு வருவதாகவும் போலீசார் அசம்பந்தமாக செயற்படுவதாகவும் குற்றம் சாட்டப்பட்டிருந்தது. வயர்கள் களவாடப்படும் சம்பவம் குறித்து உரிய விசாரணைகளை முன்னெடுத்து தொடர்புடைய நபர்களை கைது செய்யுமாறு நெல்லியடி போலீசாருக்கு போலீஸ் உயர் அதிகாரிகள் கடும் அழுத்தம் கொடுத்த நிலையிலேயே வயர்களை திருடியதாக சந்தேகிக்கப்படும் நபர் ஒருவரை போலீசார் கைது செய்து சித்திரவதைக்கு உள்ளாக்கியுள்ளனர்.
முல்லைத்தீவு புதுக்குடியிருப்பு ஒட்டி சுட்டான் வீதியில் இடம்பெற்ற வாகன விபத்தில் இளம் குடும்ப பெண் உயிரிழந்தது பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. நேற்று இடம்பெற்ற இச்சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருவதாவது, புதுக்குடியிருப்பு பகுதியில் மரணச்சடங்கு ஒன்றில் கலந்துவிட்டு வீடு திரும்பிய வேளை புதுக்குடியிருப்பு ஒட்டிசுட்டான் வீதியில் மோட்டார் சைக்கிளில் கணவர் மனைவி 6 மாத குழந்தையுடன் பயணித்துள்ளனர். பயணித்துக் கொண்டிருந்த வேளை குரங்கு ஒன்று குறுக்கே மோதியதில் தாய் தலையில் அடிபட்டதனால் புதுக்குடியிருப்பு வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்டு மேலதிக சிகிச்சைக்காக முல்லைத்தீவு மாவட்ட வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட நிலையில் சிகிச்சை பலனின்றி தாய் உயிரிழந்துள்ளார். குறித்த விபத்தில் ஒட்டிசுட்டான் பகுதியைச் சேர்ந்த 3 பிள்ளைகளின் தாயான அகிலன் தனுசியா என்ற 35 வயதான இளம் குடும்ப பெண்ணே உயிரிழந்துள்ளார். மேலதிக விசாரணைகளை புதுக்குடியிருப்பு போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். திருகோணமலை மூதூர் கிளிவெட்டி குமாரபுரம் பகுதியில் நேற்று காலை இடம்பெற்ற விபத்து சம்பவத்தை தொடர்ந்து இடம்பெற்ற வன்முறை சம்பவத்தில் 4 பேர் காயமடைந்து திருகோணமலை வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். மட்டக்களப்பிலிருந்து தெஹிவத்தை நோக்கி பயணித்த பிக்கப் ரக வாகனமானது திருகோணமலையிலிருந்து ஈச்சிலம்பற்று நோக்கி பயணித்த முச்சக்கர வண்டி நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த மோட்டார் சைக்கிள் மற்றும் அப்பகுதியில் நின்ற நபர்கள் மீது மோதி விபத்துக்குள்ளானது. இதன்போது முச்சக்கர வண்டியில் பயணித்த பெண்ணொருவரும் வீதியில் நின்ற நபர் ஒருவரும் காயமடைந்துள்ளனர். விபத்தை தொடர்ந்து ஏற்பட்ட வாக்குவாதம் கைகலப்பாக மாறியதால் மேலும் இருவர் காயமடைந்த நிலையில் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். விபத்து சம்பவத்தை தொடர்ந்து பிக்கப் ரக வாகனத்தில் வந்தவர்களுடன் கைகலப்பு ஏற்பட்டதாகவும் அதனைத் தொடர்ந்து வெளியிடத்திலிருந்து ஆயுதங்களுடன் வருகை தந்த சிங்கள இளைஞர்கள் சிலர் ஆயுதங்களை கொண்டு குமாரபுரம் பகுதியில் நின்றவர்கள் மீதும் வீடுகளுக்குள்ளும் நுழைந்து தாக்குதல் மேற்கொண்டதாகவும் பிரதேச மக்கள் தெரிவிக்கின்றனர். சம்பவ இடத்திற்கு வருகை தந்த மூதூர் போலீசார் நிலைமையை கட்டுப்பாட்டிற்குள் கொண்டு வந்துள்ளதுடன் வன்முறை சம்பவத்துடன் தொடர்புடைய சிலரை போலீசார் கைது செய்துள்ளனர். இதனைத் தொடர்ந்து அப்பகுதியில் பதற்றமான சூழல் நிலவி வரும் வேளையில் மேலதிக விசாரணைகளை மூதூர் போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். அரசாங்கத்தின் மீதான பொதுமக்களின் எதிர்பார்ப்பு தேர்தலுக்கு பின்னர் வேகமாக அதிகரித்துள்ளதாக ஆய்வு ஒன்றில் தெரியவந்துள்ளது. அதன்படி கடந்த ஆண்டு ஜூலை மாதத்தில் 24% காணப்பட்ட அரசாங்கத்திற்கான பொதுமக்களின் எதிர்பார்ப்பு தற்போது 62% அதிகரித்துள்ளது. நாடு எண்ணும் விதம் என்ற துணைப்பொருளின் கீழ் மேற்கொள்ளப்பட்ட ஆய்வின் புதிய பெறுபேறுகளின் அடிப்படையில் இவ்விடயம் வெளிப்படுத்தப்பட்டுள்ளதாக வெரிட்டே ரிசர்ச் ஆய்வு நிறுவனம் தெரிவித்துள்ளது.
கடந்த ஆண்டு பிப்ரவரி மாதத்தில் 7 வீதமாக காணப்பட்டதாகவும் இவ்வாண்டின் அது 62 வீதமாக அதிகரித்துள்ளமை குறிப்பிடத்தக்க அதிகரிப்பாக எடுத்துக்கொள்ள முடியும் எனவும் வெரிட்டி ரிசர்ச் சுட்டிக்காட்டியுள்ளது. பொருளாதார நெருக்கடிக்கு பிறகு முதல் முறையாக பெரும்பான்மையான மக்கள், அதாவது 55 வீதமானோர் இலங்கையின் பொருளாதார நிலைமை மேம்பட்டு வருவதாக நம்புவதாக வெரிட் ரிசர்ச் நடத்திய ஆய்வில் தெரியவந்துள்ளது. எனினும் நாட்டின் ஒட்டுமொத்த பொருளாதாரம் இன்னும் பலவீனமான நிலையில் இருப்பதாக 47% மக்கள் நம்புவதாக வெரிட் ரிசர்ச் தெரிவித்துள்ளது. தற்போதைய வறண்ட வானிலை தொடர்ந்து நீடித்தால் மின் கட்டணங்களை உயர்த்த வேண்டியிருக்கும் என மின்சக்தி மற்றும் எரிசக்தி அமைச்சர் பொறியியலாளர் குமார ஜெயக்கொடி பொதுமக்களுக்கு அபாய அறிவிப்பு ஒன்றை விடுத்துள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், மின்சார கட்டணங்களை அண்மைய நாட்களில் 20 வீதத்தால் குறைத்தோம். ஆனால் வறட்சி இப்படியே சென்றால் மின் கட்டணத்தை அதிகரிக்க வாய்ப்பு உள்ளது. மின்சார சபைக்கு எவ்வித லாபமும் இல்லை. ஒவ்வொரு காலாண்டிலும் விலை மாறும்போது ஒரு மீதி வருகிறது. முந்தைய 6 மாதங்களின் மீதியை அடுத்த 6 மாதங்களுக்கு எடுத்துக் கொள்கின்றோம். அதன் மூலம்தான் ஒரு முன்னறிவிப்பு செயற்படுகிறது. அந்த முன்னறிவிப்பை சொல்லும் போது மீதமுள்ள தொகையை செலவு செய்த பின்னரே எடுக்கின்றோம். அதனால் ஆண்டு முடிவில் லாபம் எதுவும் மீதியாக இருப்பதில்லை. இந்த 6 மாதங்களில் இலங்கை மின்சார சபைக்கு 42 பில்லியன் ரூபாய் நட்டம் ஏற்படுகிறது. இந்த வறட்சி அதிகரித்தால் அது மேலும் அதிகரிக்கும் என்று தெரிவித்துள்ளார். கட்டுநாயக்காவில் உள்ள பண்டாரநாயக்க சர்வதேச விமான நிலையத்தில் 23 மில்லியன் ரூபாய் மதிப்புள்ள கூஸ் போதைப் பொருளை நாட்டிற்கு கடத்த முயன்ற போது 73 வயதான இந்திய பிரஜையொருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். இந்தியாவைச் சேர்ந்த விற்பனை முகாமையாளர் என அடையாளம் காணப்பட்ட சந்தேக நபர் தாய்லாந்தின் பாங்காக்கில் இருந்து ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸ் விமானத்தில் நேற்று காலை 11 மணிக்கு இலங்கைக்கு வந்திருந்தார். உளவுத்துறை தகவல்களின்படி காவல்துறை போதைப்பொருள் தடுப்பு பணியகத்தின் அதிகாரிகள் அவரது நடமாட்டத்தை கண்காணித்து அவரை கைது செய்ய திட்டமிட்டிருந்தனர். சோதனையின் போது அதிகாரிகள் 1.908 கிலோகிராம் குஸ் போதைப் பொருள் ஒரு வட்டமான நீளமான பஞ்சிங் பையில் மறைத்து வைக்கப்பட்டிருந்ததை கண்டுபிடித்துள்ளனர். இது பொதுவாக குத்துச்சண்டை வீரர்கள் பயிற்சிக்காக பயன்படுத்தப்படுகிறது. போதைப்பொருள் கண்டுபிடிப்பதை தவிர்க்கும் முயற்சியில் பைக்குள் கவனமாக மறைத்து வைக்கப்பட்டிருந்ததாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். விசாரணைகள் தொடர்வதால் சந்தேக நபர் காவல்துறை போதைப்பொருள் தடுப்பு பிரிவின் காவலில் வைக்கப்பட்டுள்ளார்.